فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய தினத்திலே சுவனத்து வாசனையை நுகராத பெண்கள் என்ற ஒரு தலைப்பில் பேச இருக்கின்றேன். ஏன் இவ்வாறு பேச வேண்டிய நிலை வருகிறதென்றால், எமது முஸ்லிம் சமுதாயம் இஸ்லாம் என்ற பெயரிலே அறியாமல் சில விடயங்களை செய்கிறார்கள். அல்லாஹ் அறியாமல் செய்பவர்களை மன்னித்து விடலாம். அதே நேரம் இன்னும் முஸ்லிம் சமுதாயம் பெற்றோருந்தான் பெண் பிள்ளைகள் அவர்களை பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அறிந்திருந்தும் தங்கள் பெண் பிள்ளைகளை நாகரீகம் என்ற பெயரால் அவர்கள் சமுதாயத்திலே மிக மோசமான நிலைக்கு தள்ளி கொண்டிருக்கிறார்கள். இது இவ்வாறு தொடர்ந்து செல்லும் என்றால் எங்களுடைய பெண்கள் அரை நிர்வாணிகளாக முஸ்லிம் பிரதேசங்களில் சுற்றத் தொடங்குவார்கள். அவ்வாறான நிலை வரக்கூடாது என்றிருந்தால் அந்த பெண்கள் சமுதாயத்தை வழிநடத்த வேண்டிய பெற்றோர்களினுடைய கடமைப்பாடுகளை அவர்கள் புரிந்து வழிநடத்துவதற்கு அவர்களுக்கு தேவையான அறிவுரைகள் கட்டாயம் தொடர்ந்து சொல்லப்பட வேண்டும். இல்லை என்றால் வீட்டின் உள்ளேதான் பெண்கள் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் முழு உலகத்தையும் சுற்றி வந்து அவர்கள் நாகரீகத்தின் உச்சத்தில் போய்கொண்டிருப்பார்கள். நாம் பார்க்கின்றோம், எங்களுடைய முஸ்லிம் பெண்கள் மேடைகளிலே ஃபர்தாவை போட்டுக்கொண்டு அவர்கள் இசைகளுக்கு ஆடுவதை பார்க்கின்றோம். ஃபர்தாவை போட்டுக்கொண்டால் மியூசிக்கிற்கு ஆடலாம் என்கிற ஒரு எண்ணப்பாடு இருக்கிறது. பிஸ்மில் சொன்னால் சாராயம் குடிப்பலாம் என்பதை போன்றிருக்கிறது. ஃபாத்தியா ஓதினால் வட்டிக்கடை தொடங்கலாம் என்பதை போன்றிருக்கிறது. இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக நடப்பதற்கான முழுமையான அதிகாரம், உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. எமது பிரதேசங்களில் முஸ்லிம் மத்திய மகாவித்தியாலயம், முஸ்லிம் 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 என்று இந்த பெயரை தாங்கி இந்த நாட்டிலே எத்தனை முஸ்லிம் பாடசாலைகள் இருக்கிறது. ஏன் முஸ்லிம் பாடசாலைகளில் அவர்கள் தங்களுடைய தனித்துவத்தை பாதுகாத்து, அவர்களுடைய சுதந்திரத்தை பாதுகாத்து, அவர்களுடைய வணக்க வழிபாடுகளையும் முடியுமானவரை அவர்கள் நடைமுறைப்படுத்தி அவர்களின் கலாச்சாரங்களுக்கு பாதிப்பில்லாமல் நடப்பதற்காக இந்த நாட்டிலே அரசாங்கம் எங்களுக்கு அரசியல் சாசனத்திலும் அனுமதி வழங்கி இருக்கிறது. அதனால் சிங்கள பிரதேசங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அப்பிரதேசங்களில் பெண்களுக்கென்று ஒரு கல்லி கல்லூரி, ஆண்களுக்கென்று ஒரு கல்லூரி இருப்பதை அவர்கள் ஒரு கோரிக்கையாக வேண்டி இருக்க மாட்டார்கள், தேவைக்கு செய்திருப்பார்கள். ஆனால் எங்களுடைய பிரதேசங்களில் தனித்துவமாக முஸ்லிம் பெண்களுக்கான ஒரு கல்லூரி அமைக்க விரும்புகிறீர்களா? அமைத்துக் கொள்ளலாம். ஆண்களுக்கான ஒரு கல்லூரி ஏன் இவ்வாறு தனித்துவமாக இருப்பதற்கு அனுமதித்தார்கள்? இஸ்லாமிய சட்டங்கள் பெண்கள் அவர்கள் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டிய விதிமுறை இஸ்லாத்தில் தனித்துவமாக இருப்பதை அறிந்திருக்கிறார்கள். நாட்டிலே எங்களுக்கு மத உரிமை வழங்கப்பட்டது. ஆனால் எங்களுடைய முஸ்லிம் சமுதாயம் அந்த மத உரிமை எங்களுக்கு தேவையில்லை, உங்களை போன்று நாங்களும் நடக்கிறோம் என்று சொல்வதை போன்று எங்களுடைய முஸ்லிம் பெண்களினுடைய நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம் பாடசாலை என்பார்கள். ஆனால் ஒரு முஸ்லிமான மாணவன் அல்லாவை பயந்து அவன் வாலிபனாகிவிட்டான், தான் தாடி வைப்பது நபி வழி என்று தாடியை வைத்துக் கொண்டால் அதற்கு இங்கே அதிகாரம் இல்லை, அனுமதி இல்லை என்று தட்டி விடுகிறார்கள். சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி விடுவதில்லை என்று சொல்வார்கள். அதை போன்று நாட்டின் ஜனநாயக சட்டங்கள் எங்களுக்கு இந்த இஸ்லாத்தின்படி வாழ்வதற்கு அனுமதி வழங்கி இருந்தும் நாட்டின் பேர் தாங்கி முஸ்லிம்களால் எங்களுடைய அனுமதிகள் மறுக்கப்படுகிறது. இப்போது கேள்வி முஸ்லிம்களின் அல்ல, இஸ்லாத்தின் விரோதி யார்? இந்த கேள்வியை எழுப்பினால் செயல் ரீதியாக இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்த எதிரியாக இருப்பவர்கள் முஸ்லிம்கள். இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்களுக்கு முழுமையான அதிகாரம் இருந்தும் இங்கே நடைமுறைப்படுத்த முடியாது என்று கூட கூறிவிடுகிறார்கள். இவ்வாறு நாங்கள் அல்லாஹ்வுடைய வரம்புகளை சக்தி இருந்தும் நடைமுறைப்படுத்தாமல் துஷ்பிரயோகம் செய்கிற போது அல்லாஹ் அந்த நியமத்தை பறித்து விடுவான். அதைத்தான் நாங்கள் அனுபவித்தோம், அதைத்தான் அனுபவித்தோம். அதை நாங்கள் புரியவில்லை. ஏதோ ஒருவர் செய்த தவறினால் தான் இந்த நாட்டிலே முஸ்லிம்களுக்கு நாலைந்து வருடங்களுக்கு முன்பு நெருக்கடி ஏற்பட்டதென்று கதைத்துக் கொண்டிருக்கிறோம். அது ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த நெருக்கடியை அனுப்பி வைத்தவன் யார் என்பதை மறந்துவிட்டோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் எப்படி இருந்தார்கள், எப்படி மாற்றப்பட்டார்கள்? ஒரு பெண்ணை திருமணம் செய்வதென்றிருந்தால் அவர்கள் வருகின்ற காலத்தில் இருந்த நடைமுறை பல மோசமான நடைமுறை. அப்பெண்ணிடம் பத்து பேர் உறவு கொள்வார்கள். பிறக்கின்ற பிள்ளை எந்த எவருக்கு ஒப்பாக இருக்கிறதோ அவரை கணவனாக்கி கொண்டார்கள். அல்லது பத்து பேருடன் அவள் உறவு கொள்வாள், அதில் தனக்கு எவர் விருப்பமோ அவளை தேர்ந்தெடுப்பாள். இவ்வாறான ஒரு காலத்தில் தான் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள், நபியாக வந்தார்கள், இஸ்லாத்தை தந்தார்கள். அந்த இஸ்லாம் அவர்களை எப்படி மாற்றியது? பெண்களுக்கு என்று ஒரு தனித்துவத்தை தந்தது. பள்ளி வாயிலுக்கு வரலாம், வாருங்கள், ஆண்களுக்கு பின்னால் இருந்துதான் நீங்கள் தொழ வேண்டும். பின்னால் இருந்து தொழுதார்கள். தொழுது முடித்ததும் ரசூலுல்லாஹ் என்ன சொல்வார்கள்?
பெண்கள் போகும் வரை ஆண்களை வெளியிறங்காதீர்கள் என்று பெண்களும் ஆண்களும் இரண்டர கலக்கின்ற அந்த முறையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். அதற்கு வழிகாட்டவில்லை. இரண்டர கலப்பதற்கு வழிகாட்டவில்லை. பெண்களின் தனித்துவத்தை பாதுகாத்தார்கள். ஏன்? பெட்ரோலையும் நெருப்பையும் வைத்துவிட்டு அது பத்தக்கூடாது என்றால் அது இயற்கைக்கு மாற்றம், பக்கத்தில் வைத்தால் அது பத்தும். இது தெரியாதவர்கள் யாரும் இல்லை. ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு தனிக்க வேண்டாம் என்றார்கள். மூன்றாவதாக ஷைத்தான் இருப்பான் என்றார்கள். அது எவ்வளவு பெரிய அல்லாமத்து குல்லியாக இருந்தாலும் சரிதான், நான் ஒரு பெரிய ஷேக் வலியுல்லா என்றாலும் சரிதான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட எந்த ஒரு அவுலியாவும் கிடையாது. அவர்தான் வலிகார வலியிலெல்லாம் ஆக சிறந்த வலியுல்லா. அந்த இறைநேசர் அவர் சொன்னது, ஆணும் பெண்ணும் ஒரு இடத்தில் தனிக்க வேண்டாம், மஹரம் இல்லாத ஆணோடு தனித்தால் நடப்பது வேறு. அவர் எங்கிருந்து சொன்னார்? இந்த உடம்பை படைத்த ரப்பு சொன்னதை சொன்னார். இந்த உடம்பினுடைய நரம்புகளினுடைய செயற்பாடு ரப்புக்கு தெரியும். அந்த ரப்பு சொன்னதை சொன்னார். மூணாவதாக சைத்தான் வந்துடுவான். அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? ஒரு பெண் தனியே பிரயாணம் செய்ய வேண்டாம் மஹரம் இல்லாமல் என்றார்கள். ஏன்? அவளுக்கு ஆபத்து இருக்கிறது. அதனால் ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக ஒரு பெண் தயாராகிவிட்டால் மதினாவிலிருந்து மக்காவிற்கு அவர் வெளியிறங்கி விட்டார். அப்போது அவருடைய கணவன் யுத்தத்திற்காக பெயர் திரட்டப்பட்டிருக்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் சொன்னார், எனது மனைவி ஹஜ்ஜுக்கு சென்று விட்டார்கள், நான் இங்கே யுத்தத்திற்கு போக வேண்டிய நிலை. அதை குறிப்பிட்ட போது என்ன சொன்னார் ரசூலுல்லாஹ்? நீ உன் மனைவிக்கு பின் போ, ஹஜ்ஜுக்கு சென்ற உன் மனைவி அவளின் பக்கம் போ என்று ரசூலுல்லாஹ் வழிகாட்டினார்கள். யாருக்கு அந்த சமுதாயம்? யார்? சஹாபாக்கள். எங்களை போன்ற பாவத்துக்கு பாவங்களை அடுக்கடுக்காக செய்பவர்கள் அல்ல அவர்கள். அந்த உத்தம சஹாபாக்களுக்கே ரசூலுல்லாஹ் அதைத்தான் வழிகாட்டினார்கள். ஒரு சஹாபி பெண் தனியே போவதல்ல, எத்தனையோ பேரோடு சேர்ந்துதான் அவள் போக போகிறாள். அதற்கு ரசூலுல்லாஹ் அனுமதிக்கவில்லை. இன்று ஹஜ் முகவர்கள் குருபோடு போகிறோம் என்று நீங்கள் தனியே வாருங்கள், உங்களோடு பல பெண்கள் இருக்கிறார்கள் என்று அழைத்து செல்வார்கள். ஏன்? அவர்களுக்கு ஒருவர் மூலமாக ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ காசு கிடைக்கிறது. அதனால் அல்லாஹ்வின் சட்டத்தை அவர்கள் மாற்றி சொல்லிவிடுகிறார்கள். பாவம் ஆசைப்பட்டவர்கள் அறியாமல் போகிறார்கள். அருமை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கெல்லாம் பெண்களால் குழப்பம் வருவதற்கு வாய்ப்பிருக்கிறதோ அந்த அனைத்து வழிமுறைகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைத்தார்கள். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், ஃபத்தகு துன்யா வத்தகுன் நிசா.
உலகத்தை பயந்து கொள்ளுங்கள். ஏ இந்த உலகம் இனிப்பானது. இந்த இனிப்பான உலகம் பசுமையாக இருக்கிறது, கண்ணுக்கு குளிராக இருக்கிறது, அனுபவிப்பதற்கு டேஸ்டாக இருக்கிறது. அதனால் எங்களை அது இழுத்துவிடும், மறுமையை மறந்து விடுவோம். என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் உங்களை இங்கே பூமியை கண்காணிக்கக்கூடியவர்களாக, பூமியில் அதிகாரம் செலுத்துவர்களாக, பூமியை நிர்வகிப்பவர்களாக உங்களை அனுப்பி இருக்கிறான். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை பார்க்கின்றான். ஃபயன்துரு கைஃப தஅமலூன், என்ன செய்கிறீர்கள் என்பதை பார்க்கிறான். எனவே இந்த உலகத்தை பயந்து கொள்ளுங்கள். ஏனது இந்த உலகம் உங்களை மறுமையை மறக்கடிக்க செய்துவிடக் கூடாது. மறுமைதான் வாழ்க்கை. அதோடு நிற்கவில்லை. அதற்கு பின் இன்னொன்றை சுட்டிக்காட்டினார்கள். ஒத்தகுன் நிசா, உலகத்தை பயிருங்கள், அதிலே குறிப்பாக பெண்களை பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். பெண்களுக்காக நீங்கள் மறுமையை இழப்பீர்கள். உலகத்தில் எத்தனையோ இன்பங்கள் இருக்கிறது, பெண் இன்பத்திற்காக நீங்கள் மறுமையை இழந்து விடுவீர்கள் என்பதை அங்கே சுட்டிக்காட்டுகிறார்கள். فإن أول فتنة بني إسرائيل كانت في النساء. இஸ்ரவேல் சமுதாயம், அதாவது இந்த யூதர்கள், அவர்களுடைய அழிவின் ஆரம்பம் பெண்களிலே தான் ஆரம்பித்தது என்றார்கள். ஆனால் சகோதரர்களே, எங்களுடைய பெண்கள் தனித்துவமாக ஆண் இல்லாமல் அவர்கள் நடமாடுவது, அல்லது ஆண் துணையுடன் அவர்கள் நடனமாடுவது, ஆண் துணையுடன் அவர்கள் பாவங்களில் வழிநடத்தப்படுவது, இது இந்த சமுதாயத்தில் எங்களுக்கு சக்தி இருப்பதால், எங்களுக்கு இந்த நாட்டிலே அனுமதி இருப்பதால் அவைகள் நிறுத்தப்பட வேண்டும். அதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும். இல்லை என்றால் போகின்ற போக்கில் கடைசியாக நாங்கள் ஒட்டுமொத்த அல்லாஹ்வின் தண்டனையை அனுபவிக்க வேண்டி ஏற்படும். நமது பகுதிகளிலே என்ன நடக்கிறது? சமத்துவம் என்ற பெயரிலே, ஒத்துமை என்ற பெயரிலே முஸ்லிம்கள், சிங்களவர்கள், தமிழர்கள் என்று மூணு சாராரையும் சேர்த்து வைத்து நாங்கள் சமத்துவமாக விட்டுக்கோடு நடப்போம் என்ற பெயரிலே எல்லோரும் சேர்ந்து சாராயம் குடிப்போம் என்று சாராய பார் ஒன்றை நடத்தினால் இது சமுதாயம் விட்டுக் கொடுப்பு என்று சொல்ல முடியுமா? அல்லது முஸ்லிம்களும் இந்துக்களும் பௌத்தர்களும் இருக்கிற ஒரு சபையிலே எல்லோரும் பாருங்கள் நாங்கள் ஒன்றாக பிரியாணி சாப்பிடுவோம் என்று பண்டியறைச்சியை சமைத்து முஸ்லிம்களுக்கும் கொடுத்து நீங்களும் அனுபவியுங்கள், நாங்களும் அனுபவிப்போம், எங்களுக்கு அனுமதியானதை நீங்களும் அனுபவியுங்கள் என்றால் அது என்ன சகவாழ்வு, சமத்துவம், ஒற்றுமை, புரிந்துணர்வு என்று சொல்ல முடியுமா?
இது போன்றுதான் இன்று சில தினங்களுக்கு முந்தி இசை கச்சேரி நடைபெறுகிறது. அதில் எங்களுடைய முஸ்லிம் சகோதரர்கள், முஸ்லிம் சகோதரிகள் பங்கேற்பது, அதிலே அவர்கள் அந்த ஹராமான இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட அந்த காரியத்தை அவர்கள் செய்வது, அவற்றை எல்லோரும் சேர்ந்து அரங்கேற்றுவது, அதற்கு ஒத்துழைப்பு வழங்குவது, இது என்ன சமத்துவமா, ஒற்றுமையின் வெளிப்பாடா அல்லது அழிவின் ஆரம்பமா? மற்றவர்களுக்கு பண்டியரச்சி ஹலால், அவர்கள் சாப்பிடுவார்கள். மற்றவர்களுக்கு சாராயம் ஹலால், மற்ற இனத்தவர்கள் நாங்கள் அவர்களிலே தலையிடுவதற்கு இல்லை, அது அவர்களுக்கு அனுமதி, அவர்கள் செய்கிறார்கள். நாங்கள் அதை செய்ய முடியுமா? அதைத்தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன். ஃபர்தா போட்டு விட்டால் டான்ஸ் ஹலால் ஆகிடுமா, மியூசிக் ஹலால் ஆகிடுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு நாள் வரும் வரை கியாம நாள் வராது. அதை சொன்னார்கள். என் சமுதாயத்தில் குரங்குகளாக பன்றிகளாக என் சமுதாயத்தில் ஒரு சாரார் மாற்றப்படுவார்கள். முஸ்லிம் உம்மத், இந்த உம்மத்தில் குரங்கு பன்றிகளாக ஒரு சாரார் மாற்றப்படுவார்கள். புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் வரக்கூடிய செய்தி. என்ன செய்வார்கள்? யஸ்தஹில்லூனல் ஹிர வல் ஹரீர வல் ஹம்ர வல் மஆசிப அவ் கமா கால அலைஹிஸ்ஸலாம். விபச்சாரத்தை ஹலாலாக்கிக் கொள்வார்கள். ஆண்களுக்கு பட்டு ஹராம் அல்லவா, அதை ஹலாலாக்கிக் கொள்வார்கள். அதன் அது ஹலாலாக்கிக் கொள்வார்கள் என்றால் குதர்க்கம் செய்து அது ஹலால் என்று சொல்வார்கள். இன்று ஒட்டுமொத்த சமூகமும் ஏற்றுக்கொண்ட ஒரு அநியாயமான சீதன கொடுமையை சில மௌலைமார்கள் உங்களுக்கு அன்பளிப்பாக வந்தால் ஹலால் அனுபவி ராசாங்க என்று சில மதினாவில் படித்த, மக்காவில் படித்த சில தௌஹீத் பிரச்சாரம் செய்பவர்கள் கூறுகிறார்களே, அதை போன்று அவர்கள் பொஞ்சாதியிடமிருந்து சொத்தை அபகரித்தால், அதிலே சுகமா வாழ்ந்தால், அல்ல தன் மகளுக்கு கல்யாணம் முடித்து கொடுப்பதற்காக அவர்கள் வீடு கட்டி சீதனம் கொடுத்தால் மக்கள் பத்வா கேட்கிற போது அது ஹலால் என்கிறார்கள். காலத்தின் தேவை, அல்லாஹ் எங்களை நிர்பந்தி நிர்பந்திக்கவில்லை, அழிவில் ஆழ்த்தவில்லை என்று ஹலால் பத்வா கொடுக்கிறார்களே, அந்த மாதிரி ஹலால் பத்வா தங்களுடைய மனோ இச்சைக்காக ஹலால் பத்வா கொடுப்பது அவர்களுக்கு தெரியும் அது கூடாது, தெரியும் ஹராம். அது மாதிரி என்ன சொன்னார்கள்? இசை கருவிகளை ஹலாலாக்கிக் கொள்வார்கள், பகுத்தறிவு ரீதியாக பேசுவார்கள், பெண்களோடு அவர்கள் போவார்கள் விபச்சாரம், பிக்னிக் போர் என்று சொல்வோம், மலையடி வாரங்களை நோக்கி. இன்று எங்களுடைய சமுதாயத்திலே வாலிப குரூப்புகள் போவார்களே, கிட்டார்களோடும் பியானோவோடும் மியூசிக் ட்ரம் வாத்தியங்களோடும் இன்று பழக்கப்படுகிறார்களே, அவர்கள் போய் கூட பெண்கள் வருவார்கள், பக்கத்தில் ஒவ்வொருவரிடமும் மதுபானங்கள் இருக்கும். மலையடி வாரங்களில் சுகம் அனுபவித்து அவர்கள் ஹலாலாக்கி அதில் மூழ்கி கிடப்பார்கள். இரவோடு இரவாக இரவோடு இரவாக அல்லாஹு தஆலா அவர்களை குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் மாற்றி விடுவான். காலையில் அங்கு போய் பார்க்கின்ற போது குரங்கும் பன்றியும் தான் இருக்கும். இவ்வாறான ஒரு நிகழ்வு நடக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். அதற்கான முன்னோட்டத்தை நாங்கள் எங்களது பிரதேசத்தில் செய்கிறோம். அரபு நாடுகளிலே செய்கிறார்கள். சவுதி அரேபியாவில் மியூசிக் கச்சேரிகள் அரங்கேறிவிட்டது. அவர்கள் சவுதியில் செய்தால் ஹலாலா? சவுதியில் சாரம் கொடுத்தால் ஹலாலா? கிடையாது. ஹராம் ஹராம் தான். எல்லோருக்கும் அல்லாஹ்வுடைய சட்டம் ஒன்றுதான், குர்ஆன் ஒன்றுதான். அந்த குர்ஆனை அரபி ஏற்காவிட்டாலும் அஜமி ஏற்காவிட்டாலும் அல்லாஹ்வின் தண்டனை எல்லோருக்கும் ஒன்றுதான். இவ்வாறான ஒரு நிகழ்வு நடக்கும் என்று எச்சரித்தார்கள். அதன் முன்னோட்டம் தான் இப்போது சமுதாயத்தில் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. விழாக்கள் நடத்துகிறீர்கள், ஆம். பரிசளிப்பு விழா நடத்துகிறீர்களா? நல்ல விஷயம். ஊக்குவிப்பு நிகழ்ச்சிகள் நடத்துகிறீர்களா? நல்ல விடயம். அந்த நல்ல விடயத்தை ஹராமான முறையில் நடத்த சொல்லவில்லை. இந்த அரசாங்கம் எங்கள் மீது திணிக்கவில்லை. நீங்கள் உங்களுடைய மத நம்பிக்கை அடிப்படையில் நடக்கலாம். இதற்கு உங்களுக்கு நூறு வீத சுதந்திரம் இந்த நாட்டில் இருக்கிறது. நாங்கள் அதை தூக்கி முதுகுக்கு பின்னால் எறிகிறோம். அல்லாஹ் எங்களை கேலி கேவலப்படுத்திடுவான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்றான், நிச்சயமாக ஒரு சமுதாயத்திற்கு அல்லாஹ் அளித்த நியமத்தை அந்த சமுதாயத்திலிருந்து அகற்ற மாட்டான். அந்த சமுதாயமே அந்த நியமத்தை பாழ்படுத்தாத வரை. நீங்கள் பாழ்படுத்தினால் உங்களுக்கு இந்த நாட்டிலே இருக்கிற மதம் சுதந்திரம் பறிக்கப்பட்டு போகும். பின்னர் ஒரு முஸ்லிம் பெண் கூட ஃபர்தா கூட போடாமல் முடியாத நிலை வந்துடும். நீங்கள் தான் இப்போது இஸ்லாத்தை அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தெரிந்து கொண்டு எவ்வளவு அழகான சுதந்திரமான நாடு. ஒரு முஸ்லிம் மாணவன் அல்லாஹ்வை பயந்து தாடி வைத்தால் அவன் கோடு வரை செல்ல வேண்டியிருக்கிறது. அவன் பெரும் புரட்சி செய்ய வேண்டியிருக்கிறது. அதிபருக்கு எதிராக, பாடசாலை நிர்வாகத்துக்கு எதிராக, நாட்டின் சட்டத்துக்கு எதிராக அல்ல. நாட்டின் சட்டம் மகனே நீ முஸ்லிமா, முஸ்லிமாக இருந்து விடு என்று சொல்கிறது. அன்பிற்குரிய சகோதரி, அங்கே இஸ்ரேலுக்கு எதிராக இங்கிருந்து குரல் கொடுக்கிறீர்கள். ஏ ரசூலுல்லாஹ் வெறும் நிலத்துக்காக பாடுபடவில்லை. நிலம்தான் வேணும் என்றிருந்தால் மக்காவை விட்டு போயிருக்க மாட்டார்கள். நிலம் போகலாம், மார்க்கம் போகக்கூடாது.
அதனால் மக்காவிலே இருந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்ற போது இஸ்லாத்தின்படி வாழ முடியவில்லை. பக்கத்தில் பார்க்கிறார்கள் கிறிஸ்தவ நாடு. மக்காவில் இருந்தவர்கள் இணை வைப்பாளர்கள், அனுமதிக்கிறார்கள் இல்லை. முஸ்லிம் என்று தெரிந்தால் கொலை செய்து விடுகிறார்கள், சொத்துக்களை சூறையாடுகிறார்கள், இடமில்லை. ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள்? பக்கத்தில் உள்ள அபிசீனியா கிறிஸ்தவ நாடு, அந்த நாட்டிலே அவர் அவர் அவருடைய சுதந்திர பிரகாரம் வாழ்வதற்கு நாட்டின் அரசாங்கம் அனுமதிக்கிறது. அதனால் அதை அறிந்த ரசூலுல்லாஹ் அனுப்பி வைக்கிறார்கள். நீ ஊரை இழக்கலாம், மக்கமா நகரத்தை இழக்கலாம், உன் மார்க்கத்தை இழக்கக்கூடாது. ஊருலகம் பா மார்க்கமா என்றால் உன் மார்க்கம் அது உசிர். உசிர் இருந்தால் தான் இந்த உடம்புக்கு பெருமதி. எங்கெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றார்களோ மக்கள், நபிகளார் மரணிப்பதற்கு முன் இரண்டு வருடம் வரை, அந்த இரண்டு வருடத்துக்கு முன் வரை, ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு வரை யாரெல்லாம் எங்கேயெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களோ நீங்கள் ஒவ்வொருவரும் மதினாவுக்கு வாருங்கள் என்றார்கள். எதற்காக? உங்களின் குடும்பத்தை இழக்க வேண்டும், உங்கள் சொத்துக்களை இழக்க வேண்டும், உங்களின் ஊரை இழக்க வேண்டும், எல்லாவற்றையும் இழந்தாலும் பரவாயில்லை, உங்கள் மார்க்கத்தை இழக்கக்கூடாது, வாருங்கள் என்றார்கள். கட்டாயப்படுத்தினார்கள். அவர் எந்த பிரதேசத்தில் பாரசீகத்தில் இஸ்லாத்தை ஏற்றாலும் யமனில் இஸ்லாத்தை ஏற்றாலும் அவர் வர வேண்டிய இடம் மதினமா நகரம். ஏன்? அங்கே இஸ்லாத்தின் படி வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் கட்டாயப்படுத்தினார்கள். என் அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, வெறும் ஒரு ஒரு பங்கன் நடைபெறுகிறது என்றால் நாங்கள் சாராயம் குடிப்பதற்கு பிஸ்மில் செல்வதை போன்று சினிமா பாடல்களுக்கு பர்தாவை போட்டு ஆடுகிறோம். பார்க்கின்றவர்கள் என்ன நினைப்பார்கள்? இது இஸ்லாம் என்று நினைப்பார்கள். ரசூலுல்லாஹ் அழிவுக்குரிய காரியம் என்று சொன்ன ஒரு காரியத்தை செய்கிறீர்கள். அதே மாதிரி ஒற்றுமை என்ற பெயரிலே பெண்களை நீங்கள் அரை நிர்வாணிகளாக ஆக்கின்ற ஒரு கலாச்சாரத்தை தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக உள்வாங்குகிறீர்கள். எங்களது முஸ்லிம் பாடசாலையில் இந்த அரசாங்கம் அனுமதித்திருக்கின்ற அந்த சுதந்திரம் அதற்குள் வைத்துக் கொண்டால் பாடசாலை அபிவிருத்தி அடைய மாட்டாதா? பிள்ளைகள் ஸ்காலர்ஷிப்பிலே இருபது பேர் இருக்கிற போது இருபதும் பாஸ் ஆக மாட்டார்களா? ஓயல் எடுத்து ஓலை எடுக்க மாட்டார்களா? இசை கச்சேரிகளை நடத்தினால்தான் உங்கள் பிள்ளைகள் எல்லாம் ஓலை எடுப்பார்களா?
பாவத்தை செய்வதற்கு, அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு எதிராக நீங்கள் உங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்வதற்கு உங்களை வழி நடத்துவது இபிலீஸ் என்பது புரியவில்லையா? இதை பேசினால் என்ன கூறுகிறார்கள்? இவர்களுக்கு உலகம் தெரியாதென்று, படிப்பு தெரியாதென்று. நானும் டிஸ்ட்ரிக்ட்ல பெஸ்ட் ரிசல்ட் எடுத்த ஒருத்தன் தான் பேசுறேன். படிப்பு தெரியாம கிடையாது, எல்லா படிப்பும் தெரியும். படிப்பு பண்பாடை வளர்க்க வேண்டும், படிப்பு ஒழுக்கத்தை வளர்க்க வேண்டும், படிப்பு அண்டர்ஸ்டாண்டிங்கை வளர்க்க வேண்டும். படிப்பு மார்க்கத்தை இழக்க வைக்க கூடாது, உன் கலாச்சாரத்தை தவிடுபடியாக்க கூடாது, உன் மனிதாபிமான சிந்தனையை அழித்து விடக்கூடாது. நாங்கள் படித்தவர்கள் என்று கொண்டுதான் கொள்ளை அடிக்கின்ற கொடுங்கோலர்களாக அபகரிக்கின்ற இஸ்ரேலியர்களை போன்று நாங்கள் ஒவ்வொருவருடைய சொத்தையும் அபகரித்து நாங்கள் சுகபோகமாக வாழ்கின்றோம். அதுவல்ல படிப்பு. பண்பாடை வளர்க்காத கல்வி கல்வி அல்ல. மனித நேயத்தை வளர்க்காத கல்வி கல்வி அல்ல. ஒழுக்கத்தை வளர்க்காத கல்வி கல்வி அல்ல. முஸ்லிம் சமுதாயத்தின் இஸ்லாத்தை பாதுகாக்காத கல்வி கல்வி அல்ல. அது அழிவின் ஆரம்பம், அழிவுக்கு வழிகோலும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.